காலை தியானம் மார்ச் 7, 2024. தலைப்பானது மனம் மாறியதற்கான அறிக்கை. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டான வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் 10:10. தேவன் நம்மை பாவத்திலிருந்து மீட்க ரட்சிப்பின் திட்டத்தை ஏற்படுத்தினார். அதற்கு நம்முடைய பங்கேற்பு மிகவும் அவசியம். எவராயும் பாவத்திலிருந்து விலக கட்டாயப்படுத்துவது தேவனுடைய திட்டமல்ல. மனதார தேவனை நேசித்து அவர் மேல் விசுவாசம் வைத்து பாவத்தை வெறுக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பவுல் சொல்கிறார், எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கின்றனே. அதனால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அதனால் நான் அல்ல, எனக்கு வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று ரோமர் 7:15-20 வரைக்கும் வாசிக்கலாம். இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தது போல நாமும் நன்மை செய்ய வேண்டும் என்று தேவன் அழைக்கிறார். வேதத்தில் சகேயுவின் சரித்திரத்தை பார்க்கும்போது அவர் மக்களை வஞ்சித்து ஏழை என்று கூட பாராமல் வரியை அநியாயமாய் வசூலித்து வந்தான். ஆனால் புறஜாதியான அவன் ஒரு நாள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் அவனுக்குள் அதிகமாய் காணப்பட்டது. ஆகிலும் குள்ளனாயிருந்தபடினால் சிரமம் இருந்தது. அதை கூட பொருட்படுத்தாமல் மரத்தின் ஏற துணிந்தான். அவனுக்குள் இருந்த ஆர்வத்தை அறிந்த இயேசு அவனை அழைத்த போது தன் பாவி என்று அறிந்தும் தன் பெயரை கூப்பிட்ட இயேசுவின் அன்பான முகத்தை பார்த்தான். அவனுக்கு தவறான குணத்தை பற்றி முறுமுறுப்பை மக்கள் மத்தியில் இயேசு கேட்டிருந்தும் சகேயு அன்பு நிறைந்த புன்னகையுடன் பார்த்தார். ஒரு பாவியின் வீட்டிற்கு வருவேன் என்று சொன்ன அவரது குணத்தை புரிந்து கொண்ட சகேயும் மனதார பாவத்தை விட்டுவிடுவதற்காக அடையாளமாக அவனை மத்தியிலும் தன் அநியாயமாக வாங்கியதை மீண்டும் நாலத்தனையாக கொடுப்பேன் என்று தன் வாயினால் அறிக்கை செய்தான். ரட்சிப்பையும் பெற்றுக்கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, சகேயு தன்னுடைய மனமாற்றத்தை நாவினால் அறிக்கை செய்து வெளிப்படுத்தினது போல நாமும் நம்முடைய மனமாற்றத்தை நாவினால் நன்மை செய்வதனாலும் வெளிப்படுத்தி கிறிஸ்துவை போல் வாழ்வோம். தேவனே நாங்களும் கிறிஸ்துவை போல வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, உம்மை போல நாங்கள் வாழும்படி எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. உம்மை போல நாங்கள் இருக்கும்படி அப்பா எங்களுக்கு அறிவை தாரும், நாணயத்தை தாரும் அப்பா. மன தாழ்மையை தந்து உம்மை போல கர்த்தா மனமாறி பாதையில வரும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.